திருமங்கலத்தை அடுத்த கள்ளக்குடியில் பாஜக மோடி அரசை கண்டித்து 3000த்திற்கும் மேற்பட்டோர் கண்டன கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம். மதுரை மாவட்டம் திருமங்கலத்தை அடுத்த கள்ளக்குடியில் திமுக ஒன்றிய செயலாளர் மதன்குமார் தலைமையில் 100 நாள் வேலை திட்ட பணியாளர்கள் மற்றும் திமுகவினர் பாசிச அராஜக மோடி அரசை கண்டித்து கண்டன கோஷம் அடங்கிய விளம்பர பதாகைகளை கையில் ஏந்தியவாறு நகரின் முக்கிய வீதி வழியாக பேரணியாக புறப்பட்டு கள்ளக்குடி பேருந்து நிறுத்தத்தில் 100 நாள் வேலை திட்ட நிதியை தர மறுக்கும் பாசிச பாஜக மோடி அரசை கண்டித்தும் மும்மொழி கல்விக் கொள்கைக்கு கட்டாய வலியுறுத்தும் மோடிக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் கோஷமிட்டு தங்களது எதிர்ப்பை தெரிவித்தனர்.
மோடி அரசாங்கத்திற்கு
எப்ப வரும்? சம்பள பாக்கி எப்ப வரும்? மோடியே மோடியே, உழைக்கும் மக்களை எங்களை சுரண்டாதே சுரண்டாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, சுரண்டாதே சுரண்டாதே,
ஏழை வயிற்றில் அடிக்காதே.
அக்கா, வணக்கம். ஒரு 5 நிமிஷம் தான், யாரும் தொந்தரவு பண்ண வாங்க, அப்படியே வாங்க. ரோட்ல நில்லுங்க, வாங்க. வாங்க, முன்னாடி வாங்க. தப்பா நினைச்சுக்காதீங்க, முன்னாடி வாங்க.
ஆடியோ ரெக்கார்ட் போட்டு பேசுறது மட்டும் எனக்கு ரெக்கார்ட் ஆகாது தெரியாது, போட்டுக்கோ. ஆடியோ ரெக்கார்ட் போட்டு.
கையில தூக்கி பிடிங்கப்பா. மைக்கு ஆண்டவர்கள் பேசுகிறா.
ஹலோ, இல்ல இல்ல பேசிடுவோம். அம்மா கொஞ்சம் கீழே இறக்கிக்கோங்க, கொஞ்சம் கீழே இறக்கிக்கோங்க. ஊரக வேலை வாய்ப்பு உறுதி திட்டத்தின் கீழ் சுமார் 4034 கோடியை தமிழ்நாட்டில் வழங்காமல் தமிழ்நாட்டை தொடர்ந்து வஞ்சித்து வரும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மாண்புமிகு கழக தலைவர் ஸ்டாலின் அவர்களின் அறிவுறுத்தல் கிணங்க மதுரை தெற்கு மாவட்ட கழக மாவட்ட செயலாளர் நலத்திட்ட நாயகர் சேடப்பட்டி மு. மணிவாணன் அவர்களின் விலைவாசி உயர்வு ஏற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். பெட்ரோல் டீசல் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். இது மாதிரி நிறைய வித்தியாசமான ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியிருக்கோம். நம்மளோட தேவைக்காக போராடி இருப்போம். முதல் முறையாக இந்தியாவிலேயே நம்ம அரசாங்கத்தில் நடக்காத ஒரு கேவலமான அரசியல் இந்த பிஜேபி அரசு செய்து நம்ம செஞ்ச சம்பளத்துக்கு நம்ம வந்து சலுகை கேட்கல, நம்ம வந்து நலத்திட்டம் கேட்கல. 100 நம்ம உழைச்ச காசு, நம்ம வேர்வை செஞ்சு சம்பாதிச்ச காசை 5 மாசமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க. நம்ம உழைச்ச காசை கேட்கறதுக்கு நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய சூழ்நிலை, இக்கட்டான சூழ்நிலை வந்து நம்ம பத்தாது, 3 மொழி தான் படிக்கணும்னு சொன்னாங்க. ஏன்டா 3 மொழி படிக்கணும், ஏன்டா ஹிந்தியை படிக்கணும்னு கேட்டோம்னா, நம்ம டீ கடையில் ஹிந்தி கடைக்காரன் வந்துட்டான், இட்லி கடைக்கு ஹிந்தி கடைக்காரன் வந்துட்டான், நம்ம ஊருக்கு பழக வந்தா நம்ம மொழியை பழகிக்கிறோமா, நம்ம போய் அவங்க மொழியை பழகிக்கிறோமா? ஏன் ஹிந்தி படிக்கணுங்கிறக்காக ஒரு மத்திய அமைச்சர் சொல்ற பதிலை பார்த்துக்கணும். பானிபூரி விற்கிற ஒரு ஹிந்திக்காரன் இருக்கான், பானிபூரி வேணும்னு கேட்டால் எப்படி கேட்ப? தமிழில் கேட்க முடியும்? அதனால ஹிந்தி படின்னு சொல்லிட்டேன். நம்ம வீட்டில் எத்தனை ஜன்னல் வைக்கணும், எத்தனை கதவு வைக்கணும்னு சொல்லிட்டு அடுத்தவன் சொல்ல தேவையில்லை. நம்ம வீட்டோட சூழ்நிலையை பொறுத்து, நம்ம இடத்தோட சூழ்நிலையை பொறுத்து, நமக்கு எவ்வளோ காற்றோட வேணும், நமக்கு என்ன வசதி வேணும்னு சொல்லிட்டு நம்ம எத்தனை ஜன்னல் வேணாலும் வச்சுக்கலாம், எத்தனை கதவு வேணாலும் வச்சுக்கலாம், நம்மளோட பொருளாதாரத்தை பொறுத்து. இங்கே யாரும் ஹிந்தியை படிக்க வேணாம்னு சொல்லக்கூடாது. நமக்கு தேவைப்பட்டால் என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். இங்கேருந்து நம்ம டெல்லிக்கு போகிறோம். இப்போ அண்ணன் 3 மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாதே உங்களுக்கு 2500 கோடி பணம் தருவேன்னு சொன்னாங்க. அதையும் எதிர்பார்த்துருவோம். அதுக்கான போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கோம். நம்ம தலைவர் நம்ம 12th முடிச்சு அரசாங்க ஸ்கூலில் படிச்சுட்டு நம் புதல்வர் திட்டத்துக்கு காலேஜில் போகிற பையனுக்கு மாதம் 1000 ரூபா பணம் தருது. இந்தியாவில் எந்த கவர்மெண்ட் தருது? மாதம் 1000 ரூபா வந்து பெண்களுக்கு, தகுதியான பெண்களுக்கு, மகளிர் குடும்ப பெண்களுக்கு மாதம் 1000 ரூபா பணம் தரோம். பஸ்ஸில் போகிறோம், விலையில்லா பஸ் பயணம் சொல்கிறோம். அந்த 1000 ரூபா பணத்தை பஸ்ஸாகவும் பஸ் பயணத்தை ஏளனம் பண்ணுறாங்க. பஸ்ஸு காசு கூட பணம் இல்லாமல் வேலைக்கு போகாத கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த 1000 ரூபா பணமும் பஸ்ஸில் இலவசம்னா என்ன தெரியும்? என்னைய மாதிரி இப்போ உதாரணத்துக்கு நான் கார் வச்சிருக்கேன். நான் காரில் போகிறவங்களுக்கு பஸ்ஸில் போகிறது ஃப்ரீயாக போகிறத பற்றி தெரியுமா? தெரியாது. யாருக்கு தேவை இருக்கோ அவங்களுக்கு. ஒரு பார்லிமெண்ட் உறுப்பினருக்கு 5 கோடி ரூபா நிதினா 8 தொகுதிக்கு எவ்வளோ ஆச்சு? 40 கோடி ரூபா ஆச்சு. 5 வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 200 கோடி ஆயிடுச்சு. ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு நிதி தராம மோடி அரசு ஏமாத்திக்கிட்டு இருக்கு. இப்போ தொகுதியை குறைக்கிறீங்க, அப்புறம் இன்னொரு 200 கோடியை தர மாதிரி இருக்கிற அந்த வேலையை பார்ப்பாங்க. சின்ன பிள்ளை படிப்பாங்களா? அப்புறம் 60 தொகுதிக்கு 5 கோடி ரூபாய் எவ்வளோ ஆச்சு? 60 தொகுதிக்கு 5 கோடி ரூபாய் சேர்த்து 300 தொகுதி எப்படி ஆச்சு வச்சுக்கோங்க. அவங்க ஜெயிக்கிறதுக்கான வேலையை பார்க்கல, சரிங்களா? எப்படி நம்மளை தோக்கடிக்கிறதுக்கான வேலையை பார்க்குறாங்க, எப்படி அவங்க குறுக்கு வழியில் ஆட்சியை தக்க வச்சுக்கலாம் எண்ணத்தில் இருக்காங்க. மிக கேவலமான அரசியல் பண்ணுறாங்க. அதோட ஒரு கட்டம் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு 4034 கோடி நிதியை தரமாக ஏமாத்திட்டு இருக்காங்க. அந்த அரசை கண்டிப்பாக இப்படி ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கோம். சம்பளம் போடாமல் இருந்துச்சுன்னா சம்பளம் போட போதும் எந்த சம்பளம் ஏறி இருக்கு ஏறணும் உங்களால் ஃபாலோ பண்ண முடியுமா? முடியுமா முடியாதா? நீங்க தான் பதில் சொல்லணும். அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அவர் நம்ம வேலையை தரணும், வேலை கொடுக்குங்கிற நோக்கம் கிடையாது. இந்த வேலையை எப்படியாச்சும் நிப்பாட்டங்கிறது தான் மத்திய அரசாங்கோட நோக்கம். அதுக்காக இந்த விஷயத்தை தான் கையாளணும். அதில் வந்து தமிழ்நாடுக்கு வந்து தொடர்ந்து நம்ம பிஜேபி புறக்கணிக்கிறதுனால இது மாதிரி ஒரு வேலையை பார்க்குது. ஒன்றும் இல்லை, ஒரு சனிக்கிழமை ஒரு கூட்டத்தை நடத்தணும். சனிக்கிழமை ஒரு 4000 பேர் தான் எல்லா பெரும்பாலும் வந்திருப்பாங்க. ஒரு 4000 பேர் கலந்துருப்பாங்க அந்த கூட்டத்தை நடந்தோம். திருச்சி சிவான பேசினாங்க. வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை, வஞ்சிக்காதே மோடியே, மோடியே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே மோடியே, மோடியே, அடிக்காதே, அடிக்காதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, எங்கள் சம்பள காசை திருடாதே, திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே, திருடாதே, திருடாதே, ஏழையின் வயிற்றில் அடிக்காதே. சம்பள பாக்கி 4000 கோடி என்னாச்சு? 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 எங்கள் சம்பள பணம் 4000 கோடி என்னாச்சு? மோடியே, மோடியே, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. ஒரு நாள் வேலைக்கான எங்களுக்கான சம்பளத்தை கொடு. மோடியே, மோடியே, சம்பளம் கொடு, சம்பளம் கொடு. 100 நாள் வேலைக்கான எங்களுக்கான சம்பளத்தினை கொடுத்திரு. மோடியே, மோடியே, எங்கள் சம்பளத்தை புடுங்கிறியே. மோடியே, மோடியே, எங்கள் சம்பளத்தை புடுங்குறியே. மோடியே, மோடியே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே. மோடியே, மோடியே.